வணக்கம். மனிதருள் மாணிக்கம் திரு விஜயகாந்த் அவர்கள் இன்று பிறந்த நாள். அவரது பிறந்த நாளில் அவரை போற்றி வணங்குவோம். முதல்ல அவர் வந்து சோசியல் மேன். ஷூட்டிங் ஸ்பாட்டில் யாருன்னா பசின்னு சொல்லக்கூடாது, டக்குன்னு உடனே சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துருவார். கஷ்டம்னு சொல்லக்கூடாது, பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு சொல்லக்கூடாது. அது யார் மூலியமாச்சும் அந்த நியூஸ் வந்ததுன்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணி கொடுத்தவர் யாருன்னு தெரியாத அளவுக்கு கொடுக்குன்ற ஒரு தர்ம குணம் படைத்தவர் திரு விஜயகாந்த் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கும் போது இந்த மக்கள் நல்லவங்களை ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அது மாதிரி மக்கள் ஆகிட்டாங்க. செல்ஃபீஸ் நிறைய பேர் இருக்காங்க. சரிதான், நீங்களாம் அவங்களாம் மாறுங்க. இப்போ விஜயகாந்த் பாருங்கள், அதாவது காலம் ஃபுல்லாக பேசிகிட்டே இருப்பாங்க. பெரிய பெரிய தலைவர்லாம் கூட மறந்துடுவாங்க. நான் விஜயகாந்தை மறக்க மாட்டாங்க. ஏன்னா ஆட்சிக்கு வராமையே மக்களுக்கு சேவை செஞ்ச மா மனிதர். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து விஜயகாந்த் போல் ஒரு அரசியல்வாதியை இனிமேல் பார்க்க முடியாது. அவர் வந்து உடல்நல பாதிப்பு ஏற்பட்டதால் மருத்துவமனையில் இருந்தார். அப்பொழுது இருந்த ஆட்சியாளர்கள் என்ன மூலமாக பண்ணியிருந்தாங்க. என்ன கேட்கக்கூடிய மனுஷன் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். மக்களுக்கு ஆதரவு கம்மியாகி போச்சு. அதனால் அப்போ இருந்த ஆட்சியாளர்கள்லாம் வந்து ஒரு ஜாம்பவான் உடல்நிலை முடியாது படுத்துட்டார சொல்லிட்டு சைலண்டாக இருந்தாங்க. அவளை பற்றி சில பேர் வந்து அந்த எலெக்ஷன் கேன்வாசிங்கில் போகும்போது கூட ஒரு மாதிரி சில மீடியாக்கள் வந்து ஒரு மாதிரி பேசினாங்க. அவங்களுக்கு தெரியல, அந்த மீடியாக்காரங்களுக்கு தெரியல, ஒரு தர்மரை வந்து நம்ம வந்து அவமானப்படுத்துகிறோன்னு. ஆனால் அவர் இன்றைக்கி அத்தனை பேர் மனதில் ஆண்டவனாக நிற்கிறார். அது எவ்வளோ பெரிய விஷயங்க. யாரெல்லாம் முடியுமா? முடியவே முடியாது. எம்ஜிஆரை வணங்கிய உள்ளங்கள் எல்லாம் இன்றைக்கி விஜயகாந்தை வணங்கிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் எப்படி மறக்க முடியாதோ அதே மாதிரி விஜயகாந்தை மறக்க முடியாது. ஆகையினால அவரது இனிய இந்த பிறந்த நாளில் மக்களுக்கு நாமும் முடிந்த அளவு உதவிகள் செய்வோம். அவர் அந்த கொண்டு வந்த அந்த பாலிசி ஹெல்ப்பு, ஒருத்தர் கஷ்டம் சொன்னால் யார் கொடுத்தாங்கன்னு தெரியக்கூடாது, அது மாதிரி கொடுத்துருவார்.
அது மாதிரி ஒரு நல்ல உள்ளம் படைத்த மனிதர் மக்களிடமிருந்து சென்றது ரொம்ப மனவலியாக இருக்குது. இருந்தாலும் மக்கள் மனதில் குடிகொண்டு விட்டார். மக்கள் மனசில் அப்படியே ஸ்டெபனாக நிற்கிறார். இது பெரிய விஷயம். நீங்கள் இன்றைக்கி நான் போகலான்னு பார்த்தேன், அவருடைய நினைவகத்துக்கு போக முடியல. போகலாம் அப்படி அவரை போய் பார்த்துட்டு வருவோம்னு நினச்சேன், வாய்ப்பு இல்லாத போச்சு. பட்டு அவரை என்றைக்கும் மனசில் நினச்சிட்ருக்கேன். அவரை விட எனக்கு அவ்வளோவா பழக்கம் கிடையாது. பழக்கம் ஏற்படுத்தியிருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஏன்னா ஒரு ஒரு நல்லவரோட பழகியிருக்கோமே அப்படின்ற ஒரு சந்தோஷம் எனக்கு கிடச்சிருக்கும். பட்டு வாய்ப்பு இல்லாத போச்சு. பட் தயவு செய்து ஒரு நாளைக்கு ஒரே ஒரு நபருக்காசும் உதவி செய்வோம். ஒன்றும் இல்லை, நீங்கள் எதை ஜீவராசி கூட ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்கள். ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி. அப்போ தான் அந்த விஜயகாந்தோடைய ஆசை வந்து பரவலாக எல்லா இடத்துலையும் நிறைவேறும். ஆக உதவிகள் செய்து நாம் மனதை சந்தோஷமாக வைத்திருப்போம். நம்மளால் முடிந்த உதவி. நீங்கள் பாட்டுக்கு சொத்துக்கள்லாம் சேர்த்து ரொம்ப வச்சிங்கன்னா கூட அதனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. மறந்துடுவாங்க மக்கள். அந்த சொத்தை வந்து தன் பக்கமாக அதை நீங்கள் மறைஞ்ச பின்ன தன் பக்கமாக அதை சாதகமாக்கிட்டு மறந்து விடுவார்கள் ரிலேஷன்ஷிப்பு. அதனால் தயவுசெய்து எல்லாரும் மறக்க மாட்டாங்க. அன்பாக வளர்த்த பிள்ளைகள் என்றுமே மறக்க மாட்டாங்க. அவங்க என்றைக்குமே உறவாக தான் இருப்பாங்க. பட் உறவினுக்கு மேன்மையாக மக்கள் உறவு, மக்கள் உறவு என்றைக்குமே இருக்கணும். அவங்க நினச்சி பார்க்கணும், ஐயோ இவரா, ஐயோ இவர் இருந்தார அப்படின்னு சொல்லணும். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அதுதாங்க வாழ்க்கை. அதே மாதிரி வாழ்வோம். சொந்தங்களையும் பார்ப்போம், உறவுகளையும் பார்ப்போம், மக்களையும் பார்ப்போம். அத்தனை பேருக்கும் நல்ல விஜயகாந்த் பாருங்கள், அவங்க குடும்பத்துக்கு நல்லவர், அவர் மகன்களுக்கு நல்லவர், அவர் மனைவிக்கு நல்லவர். என்ன அவங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் கொடுக்கல, மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாரு. என்ன இன்றைக்கி அது சேர்த்து இருந்தால் அவர் இன்றைக்கி மில்லியன் பெரிய ஆள். இல்லை வேண்டாம் போதும், தேவைக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு பண்ணார். அதனால் உறவுகளையும் பார்ப்போம், உன்னத மற்ற உறவுகளையும் பார்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். விஜயகாந்த் போல் வாழ முயற்சிப்போம். அதில் ஒரு சிறிதளவாவது நம்ம வந்து மக்களுக்கு ஒரு சின்ன தொண்டு செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சமூக ஆர்வலர்களில் ஒருவன் சி. வேலு. நன்றி.